நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, பார்த்தீங்கன்னா நம்ம நிறுவனத்திலேருந்து ஒரு முக்கியமான ஒரு பொது அறிவிப்பு ஒன்று வெளிவந்திருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து நம்ம நிறுவனத்தை பற்றி நம்ம நிறுவனத்தில் உள்ள நபர்களே வீடியோ போடுறத வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. உதாரணமாக வந்து நம்ம வினோத் அஃபிஷியல் அவர்களை வந்து அவர் தான் நமக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு உறுதுணையாக நமக்கு எல்லாத்துக்கும் வந்து ஒரு உறுதுணையாக இருந்தது அவர் தான். இப்போது வந்து அவரே வந்து வீடியோ போடுறதில்ல. ஏன்னா அவர் வந்து நிறுவனத்தை வந்து மதிக்கிறார். அதனால் வந்து அவர் வந்து சரி நம்ம எம்டி வந்து சொல்லியிருக்காப்புல, எம்டி சார் சொல்லியிருக்கிறாரு, அவர் பேச்சுக்கு வந்து நம்ம கட்டுப்பட்டு நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில யூடியூபர் வந்து நிறுவனத்தை பற்றி வீடியோ போடுறதே இல்லை. ஆனால் சில நாதாரிங்க, சில தருதலைங்க, அதான் யாரை சொல்கிறேன் அப்படின்றது உங்களுக்காக நல்லா தெரியும். நம்ம நிறுவனத்துக்கு எதிராக செயல்படுற சில நாதாரிங்க வந்து நம்ம நிறுவனத்தை பற்றி இன்னமும் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதுவும் லைவில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது நம்ம நிறுவனம் வந்து பொது அறிவிப்பு தான் விட்டுருந்தது. அப்போ பொது அறிவிப்புன்றது வந்து எல்லாத்துக்கும் வந்து பொறுத்தது தானே. நிறுவனத்துக்கு சாதகமாகவும் பேசக்கூடாது, நிறுவனத்துக்கு எதிர்ப்பாகவும் பேச அப்படின்னு இருக்கும்போது இந்த நாதாரிங்க மட்டும் எப்படி லைவ் போட்டுட்ருக்கு, நிறுவனத்தை பற்றி பேசிகிட்ருக்கு? அப்படி அவங்களே பேசும்போது நம்ம வந்து நம்மளுடைய நிறுவனத்தை வந்து பற்றி மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு கொடுக்குறதுல என்ன தப்பு? அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம நிறுவனத்தை பற்றி நல்லது ஒரு செய்தியை வந்து நம்ம வினோத் அஃபிஷியல் அவர்களும் மற்ற இன்னும் நிறுவனம் சார்ந்த யூடியூபர்ஸ் அனைவரும் நிறுவனத்தை பற்றி வீடியோ போடுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். நன்றி, வணக்கம். இதை பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படின்றத வந்து கமெண்டில் வந்து பதிவு பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். என்ன மாதிரி தான் நீங்களும் நினைக்கிறீங்களா அப்படின்றத வந்து நானும் தெரிஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.